அன்பு தமிழ் உறவுகளே, இன்னைக்கு பார்க்கக்கூடியவர் வந்து அன்பு மாமா. கிழக்கு சீமை திரைப்படத்திலிருந்து தன்னுடைய சினிமா பயணத்தை தொடங்கினவர். அதுக்கப்புறம் மாமாவை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்ப இருக்கிற உருவத்துக்கும் அவர் முகத்துக்கு ரொம்ப ஒரு மாற்றம். அருமை உறவுகளே, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பாரு. அதுல சூரியோட அப்பா மாமா நடிச்சிருப்பாரு. கருப்பன் கோவக்காரனப்பா, மயனுக்கு இது கேட்கிறானப்பா, என்னப்பா கருப்பன் மாட்டேங்கிறேன் அப்படின்னு அந்த டைலாக் மீச கொம்பன் படம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்த அண்ணாத்த திரைப்படம் முதற்கொண்டு மாமா நடிச்சிருக்காரு. மாமா கண்கலங்கிறாரு. உண்மையிலே அருமை உறவுகளே, ஒரு நடிகனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா? மக்களை பூரா சிரிக்க வைத்தவர் மாமா தவசி. அவர் உருவமே மாறிடுச்சு. ஏன்னா நான் ஒரு நாடக நடிகன், எத்தனையோ பேர்த்துக்கு உதவி செஞ்சிருக்கேன். தயவு செய்து மாமாவுக்கு வந்து புற்றுநோய் பிரச்சனை, அவர் கம்பீரமான மீசையோடு அந்த குரலுக்கு மயங்காதவே கிடையாது. அவ்வளோ அழகா பேசுவார், சிரிப்பேன் சரி, நிறைய படங்கள் நடிச்சிட்டார். ஆனா இங்க வந்து பார்த்தோன்னே எனக்கே அருமை உறவுகளே கண் கலங்குது. ஏன்னா அவர் உருவமே அப்படி மாறிடுச்சு. மனிதனுடைய வாழ்க்கை எப்படிலாம் இருக்குமா அப்படின்ற ஒரு சூழ்நிலை. தயவு செய்து இந்த வீடியோ பார்த்தவொடனே அதிகமா பகிருங்க. மாமாவுக்கு உங்களால இயன்ற உதவியை செய்யுங்க. எத்தனையோ நடிகர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, தயவு செய்து உதவி செய்யுங்க. நான் ஒரு நாடக நடிகன், ஆனா என்னுடைய சக கலைஞர் மாமா அவ்வளவுதான். ஒரு நல்ல மனிதர், யாரையுமே அன்பா அப்போ சொல்லுங்க, அப்போ என்னப்பா இந்த பாசம் வந்து எல்லாத்தையும் அப்படித்தான் இருப்பார். ஆனா அவர் இன்னைக்கு கண் கலங்கி இந்த மருத்துவமனையில இருக்கும்போது மனசு பார்த்தோன்னே ரொம்ப பதறது. அருமை உறவுகளை எத்தனையோ அதுதான் ஒரே சிரிக்க வைப்போம், தன் உள்ளத்துல கவலை. புற்றுநோயில பாதிச்ச மாமாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கார் மருத்துவ செலவுக்கு. இதை தகவல் அறிந்தவனை நான் ஓடியாந்தேன். ஏன்னா உண்மையிலே பாசம் உள்ள ஒரு மாமா. எத்தனை திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு பாத்தீங்களா? இவர் நல்லா வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நிறைய படத்துல அவர் பார்த்துருக்கலாம். நல்ல ஒரு பேச்சு திறமை, நல்ல ஒரு நடிப்பு திறமை. அவர் 15 ஆண்டுகளாக இந்த சினிமா துறையில கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து 30 வருஷம் மாமா வந்து இப்ப நம்ம பார்த்துருக்கோம். அவங்க மருத்துவ செலவுக்காக என்னால் முடிந்த இந்த பணத்தை நம்ம மாமாட்ட கொடுக்குறோம். அருமை உறவுகளே, தயவு செய்து இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணி உங்களால் இயன்ற உதவியை, ஏன்னா யார் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்ப நம்ம எல்லாத்தையும் சிரிக்க வைத்தவர் சினிமா உலகத்துல மாமா தவசி மாமாவுக்கு எல்லாரும் உதவி செய்யுங்கன்னு பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு மாமா உங்கள்கிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை பேசுவாங்க. பக்கத்துல வாங்க மாமா, பேசுங்க மாமா.
ஆமா, அழகு.
30 வருஷ காலமாக கிழக்கு சீமையிலேருந்து இது வரைக்கும் ரஜினி படம் அண்ணாத்த வரைக்கும் நடிச்சிருக்கேன். எனக்கு இப்படி ஒரு வியாதி வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த கடவுள் கருப்பன் எனக்கு இப்படி ஒரு வியாதி கொடுத்துட்டான். இன்றைக்கி நான் வைத்திய செலவுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கு இருக்கேன். ஒன்றும் முடியலை. என் மாப்பிள்ளை சரவண சிரித்து போனை போட்டு அங்கங்கே இந்த மாப்பிள்ளையெல்லாம் இப்போ அனுப்பிச்சு என்னை வச்சு இப்போ நிதி பண்ணியிருக்காங்க. அதான் இதை பார்த்து என் சக நடிகர்கள், என் கூட நடித்தவங்க எல்லாமே எனக்கு நான் சரியாக பேச முடியலை. எனக்கு நிதி உதவி பண்ணி என்னை பழைய தவசியாக கூட நிப்பாட்டி உங்கள் கூட நடிக்க வைக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆவலோடு இருக்கு. வீட்டுக்கு.
நன்றி அருமை தமிழ் உறவுகளே.